வணக்கத்துடன் PEPPER AND SALT NEWS என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். தமிழர் தாயகத்தை மையப்படுத்திய செய்திகளுக்கு முதன்மை கொடுத்துதான் எங்களுடைய வலையொலியில் பெரும்பாலான காணொலிகளை நான் வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றேன். தமிழர் தாயகத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய அரசியல் களம், அங்கு பேசப்படுகின்ற அரசியலின் தாக்கங்கள் எதனை மையப்படுத்தி பயணித்துக் கொண்டிருக்கின்றது, தமிழர்களுக்கான தீர்வு எந்த கோணத்தில் பயணிக்கிறது போன்ற பல விடயங்களை குறித்த செய்திகளோடு அங்கு நடக்கக்கூடிய அரசியல் களங்களை முன்னிலைப்படுத்திய தகவலைத்தான் நான் எடுத்துக்கொண்டு தினமும் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கின்றேன். இன்று தமிழகத்தில் நடந்த ஒரு விடயத்திற்கு ஒரு முதன்மை கொடுத்து பேச வேண்டிய ஒரு களம் இருக்கக்கூடிய காரணத்தினால் அது சார்ந்த கருத்துக்களை நான் பதிவிடுகிறேன். கண்டிப்பாக இந்த காணொலியில் நான் பேசக்கூடிய தகவல்கள் உங்களுடைய அறிவு சார்ந்த விடயத்திற்கு அது உபயோகப்படுமா என்பதை விட அரசியல் சார்ந்த களத்திற்கு அது ஒரு கதவை திறக்கும் என்கின்ற நோக்கில்தான் இந்த கருத்துக்களை நான் பதிவிடுகின்றேன். இன்று தமிழகத்தில் குறிப்பாக மதுரையில் நடந்த ஒரு மாநாடு பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதை நாம் இங்கு உணர்ந்திருக்கக்கூடிய ஒரு களமாக இருக்கின்றது. அந்த மாநாட்டிற்கு கூடிய கூட்டம், அந்த மாநாட்டில் திரண்டிருந்த தொண்டர்களுடைய வேட்கை, அவர்கள் எதை எதிர்பார்த்து காத்திருக்கின்றார்கள், அந்த கட்சியின் தலைவர் ஆற்றிய உரை, அவர் அந்த மேடையிலே அவர் அந்த கருத்துக்களை பதிவிட்ட பொழுது அதை உள்வாங்கிக் கொண்டு கொதித்தெழுந்த அந்த தொண்டர்களுடைய அந்த தாக்கம் எதனை மையப்படுத்தியதாக இருக்கின்றது போன்ற பல விடயங்களை குறித்து நாம் பார்க்க வேண்டியது இருக்கின்றது. அதுபோல அதிர வைக்கக்கூடிய அரசியல் கருத்துகள், இரண்டு கட்சிகளை மையப்படுத்தி அந்த தலைவர் எடுத்து வைத்த கருத்துகள் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதை நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. எனவே இந்த காணொலியை நீங்கள் கடைசி வரை பாருங்கள். இந்த காணொலியை மையப்படுத்திய கருத்துகள் ஏதாவது இருந்தால் நீங்கள் அதை பதிவிடுங்கள். அந்த கருத்துக்களை உள்வாங்கிக் கொண்டு என்னுடைய பயணத்தை தொடர்வதற்கான ஒரு களமாக அது அமையும். இன்று மதுரையில் தமிழக வெற்றி கழகத்தின் மாநாடு நடைபெற்றது. இந்த மாநாடு நடைபெறுகிறது என்கின்ற பொழுதே இது சமீப காலங்களாக பேசப்படுகின்ற ஒரு செய்தியாக மாறியிருந்தது. முதலில் இந்த மாநாடு 25ஆம் தேதி நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டது. ஆனால் 25ஆம் தேதிக்கு மறுநாள் ஒரு குறிப்பிட்ட மதத்தை சார்ந்தவர்களுடைய பண்டிகை வருகிறது என்கின்ற கருத்து எடுத்து வைக்கப்பட்டதின் அடிப்படையில் காவல்துறை அதிகாரிகள் எங்களுக்கு அந்த நேரத்தில் நாங்கள் பண்டிகை சார்ந்த விடயங்களுக்கு நாங்கள் பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய ஒரு களம் இருக்கக்கூடிய காரணத்தினால் மாநாட்டிற்கான பாதுகாப்புகளை கொடுப்பதற்கான சூழல் எங்களுக்கு அமையாது என்று அவர்கள் தெரிவித்ததின் அடிப்படையில் இந்த மாநாடு 21ஆம் தேதிக்கு மாற்றி வைக்கப்படுகிறது. ஆனால் இந்த மாற்றி வைக்கப்படுகிறது என்கின்ற பொழுதே அதன் பின்னால் பல அரசியல் சூழ்ச்சிகள் இருப்பதாக செய்திகள் எடுத்து வைக்கப்பட்டன. அது சார்ந்த கருத்துகளும் பரவலாக பேசப்பட்டது. ஆனால் இந்த மாநாடு ஒரு 4 நாளைக்கு முன்பாக நடைபெறுகிறது என்கின்ற பொழுது என்ன ஏற்பாடுகளை செய்வார்கள் என்கின்ற கேள்விகள் எழும்பி இருந்தன. இந்த மாநாட்டிற்கான செயல்பாடுகள் வடிவம் கட்ட ஆரம்பித்த பொழுது ஒவ்வொரு நாளும் ஊடகங்கள் இது சார்ந்த கருத்துக்களை பதிவிட்டிருந்தது. இந்த கட்சிக்கு எதிராக செயல்படுகின்ற பல கட்சியினர் இந்த கட்சியின் தொண்டர்களை அணில் குஞ்சுகள் என்றும் தற்குறிகள் என்றும் ஒரு ஏளனமாக பதிவு செய்து கொண்டு இருந்தார்கள். ஆனால் அவைகளை புறந்தள்ளிவிட்டு தங்களுடைய செயல்பாடுகளில் மிக தெளிவாக பயணித்துக் கொண்டிருந்தார்கள் இந்த கட்சியை சார்ந்த தொண்டர்கள். நீங்கள் தமிழகத்தில் எந்த பக்கம் திரும்பி பார்த்தாலும் இந்த மாநாட்டை உள்வாங்கிக் கொண்டு பதிவான பாதகைகள், விளம்பரங்கள், அந்த தொண்டர்கள் திரண்டு நின்ற அழகுகள், இவைகளை நாம் எல்லா பக்கங்களும் பார்க்கக்கூடிய ஒரு களம் அமைந்தது. எனவே இந்த மாநாட்டிற்கு பெருவாரியான மக்கள் வெள்ளம் கூடலாம் என்கின்ற ஒரு எண்ணம் எடுத்து வைக்கப்பட்டது. தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் காவல்துறை அதிகாரிகளுக்கு கொடுக்கப்பட்ட கடிதத்தில் அவர்கள் தெரிவித்திருந்த கருத்து, இந்த மாநாட்டில் 1,20,000 ஆண்களும் சுமார் 40,000 பெண்களும் கலந்து கொள்வதற்கான ஒரு களம் இருக்கிறது என்பதைத்தான் குறிப்பிட்டிருந்தார்கள். கர்ப்பிணிகள், கைக்குழந்தைகள் இந்த மாநாட்டிற்கு வரமாட்டார்கள் என்கின்ற உறுதிமொழியையும் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் காவல்துறை அதிகாரிகளுக்கு கொடுக்கப்பட்ட கடிதத்தில் குறிப்பிடப்பட்டிருந்தது. ஆனால் நேற்று இரவிலிருந்து இந்த மாநாட்டு பந்தலை அந்த கட்சியின் தொண்டர்கள் மொய்க்க ஆரம்பித்தார்கள் என்பதை விட அவர்கள் பெருவாரியாக குவிந்து கொண்டே இருந்தார்கள். நேற்று இரவு பார்க்கின்ற பொழுது மாநாடு நேற்றுதான் நடைபெறுகிறதோ என்கின்ற எண்ணத்தை உருவாக்கக்கூடிய ஒரு களமாக அமைந்திருந்தது. இந்த மாநாடு நாளைதான் நடைபெறுகிறது என்கின்ற பொழுது நேற்றே இவ்வளவு கூட்டமா என்கின்ற களங்கள் பரபரப்பாக பேசப்பட்டது. இந்த சூழலில் மாநாட்டு பந்தலில் அமைக்கப்பட்டிருந்த 100 அடி கொடிக்கம்பம், அந்த கொடிக்கம்பம் அமைப்பதற்கான களங்களை எடுத்த பொழுது ராட்சச கிரைன் மூலம் அந்த கொடிக்கம்பத்தை அவர்கள் நடுவதற்கான முயற்சிகளை எடுத்த பொழுது அந்த ராட்சச கிரைனில் இருந்த கயிறு அறுந்து இந்த கொடிக்கம்பம் விழுந்து ஒரு மகிழுந்து இந்த கொடிக்கம்பத்தில் சிக்கி அது சேதமடைந்து விட்டது என்கின்ற செய்திகள் நாம் அறிய முடிந்தது. ஆனால் இந்த கொடிக்கம்பம் விழுந்ததின் பின்னணியில் ஏதோ ஒரு அரசியல் சூழ்ச்சி இருக்கிறது என்கின்ற கருத்துகளும் பரவலாக எடுத்து வைக்கப்பட்டது உண்டு. காரணம், தமிழக வெற்றி கழகத்தின் செயல்பாடுகள் சில கட்சிகளை அது ஒரு மிக மிக ஒரு பாதிப்பு அடைய செய்யக்கூடிய விடயங்களாக அந்த கட்சிகளுக்கு இருக்கிறது. எனவே இந்த மாநாட்டிற்கு திரண்டிருக்கக்கூடிய கூட்டம் மக்கள் மத்தியிலே ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் என்கின்ற அச்சம் இருந்த காரணத்தினால் இந்த கொடிக்கம்பம் விழுந்த விடயத்தின் பின்னால் ஆளுங்கட்சிக்கு ஏதாவது தொடர்பு இருக்கிறதா என்கின்ற விடயங்கள் பெரும் கேள்விகளாக எழும்பி இருந்தன. ஆனால் தவெக தலைவர்களோ நிர்வாகிகளோ இது ஒரு பெரும் பொருட்டாக அவர்கள் நினைக்கவில்லை. அவர்களை பொறுத்த மட்டில் தங்களுக்கு இருந்த திஷ்டி கழிந்து விட்டது என்று நினைத்து கொண்டார்களே தவிர அவர்கள் இதை ஒரு பெரிய இடைஞ்சலாக நினைக்கவில்லை. உடனடியாக ஒரு 40 அடி உயரத்தில் கொடிக்கம்பம் உருவாக்கப்பட்டு உடனடியாக அந்த கொடிக்கம்பம் நிறுவப்பட்ட விடயம் ஒரு மாற்று களத்திற்கான ஒரு விடயமாக பார்க்கப்பட்டது. அதுபோல மாநாட்டு பந்தலில் குவிந்திருந்த தொண்டர்களுக்கு தேவையான பல விடயங்கள் வழங்கப்பட்டன. ஆனால் தொண்டர்களுக்கு இவைகள் வழங்கப்படவில்லை, அவைகள் வழங்கப்படவில்லை என்கின்ற பொய்யான தகவல்களை பரப்பக்கூடிய ஒரு களத்தை ஒரு குறிப்பிட்ட கட்சியை சார்ந்த ஊடகத்தினர் எடுத்திருந்தார்கள் என்பதற்கு அத்தாட்சியாக ஒரு விடயம் பதிவு செய்யப்பட்டது. முக்தார் என்கின்ற ஒரு வலையொலியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தோழர் அந்த மாநாட்டு பந்தலுக்குள் முகமூடி அணிந்து கொண்டு சென்றுவிட்டு மாநாட்டு பந்தலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தண்ணீர் குழாய்களையும் அந்த குழாயோடு இணைத்து இருக்கக்கூடிய அந்த வால்வுகளை அடைத்து வைத்துவிட்டு இந்த குழாய்களில் தண்ணீர் வரவில்லை என்கின்ற கருத்தை பதிவிடக்கூடிய காணொலிகளை எடுத்து அவர் வெளியிடுவதற்கான முயற்சிகளை எடுத்திருக்கிறார். அந்த முயற்சிகள் எடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை அறிந்து கொண்ட தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்கள் உடனடியாக முக்தார் அவர்களை கையும் களவுமாக பிடித்து அவரை நீங்கள் மாநாட்டு பந்தலிலிருந்து வெளியேறி விடுங்கள் என்று நாகரீகமாக அனுப்பி வைத்தார்கள். இதே வேறு கட்சியை சார்ந்த தொண்டர்களாக இருந்திருந்தால் முக்தாருக்கு ஒரு தர்ம அடி கிடைத்திருப்பதற்கான ஒரு களம் அமைந்திருக்கும் என்பதாகத்தான் சொல்லப்படுகின்றது. ஆனால் தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த அந்த தோழர்கள் மிகவும் நாகரீகமாக நடந்து கொண்டது ஒரு மாற்று அரசியலுக்கான களமாக பார்க்கப்பட்டது. இந்த மாநாட்டின் பந்தலுக்குள் அனைவருக்குமே உணவு, குடிநீர் போன்றவைகள் வழங்கப்பட்டன. ஆனால் அரசு சார்ந்தவர்களை மையப்படுத்திய ஊடகங்கள் இந்த மாநாட்டில் பல பிரச்சனைகள் இருக்கிறது என்கின்றது போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்குவதற்கு முனைந்தார்கள்.
Rupees 250 received on PhonePe.
வெளியே விற்று கொண்டிருந்த உணவுகளை வாங்கி வந்து கெட்டுப்போன உணவுகள் விற்கப்பட்டு கொண்டு இருக்கிறது என்று குறிப்பிட்டார்கள். அதுபோல வாகனங்கள் நிறுத்தக்கூடிய இடத்தில் ஒரு சிலர் தவெகவின் அந்த துண்டுகளை கழுத்தில் போட்டுக்கொண்டு அவர்கள் மது அருந்தி கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை வெளியிட்டு காட்டினார்கள். ஆனால் விசாரித்து பார்த்ததில் அவர்கள் வேறொரு கட்சியை சார்ந்தவர்கள் என்றும் திட்டமிட்டு ஒரு குழப்பத்தை அரங்கேற்றுவதற்காக இதுபோன்ற நடைமுறைகளை அவர்கள் கட்டி அமைத்தார்கள் என்கின்ற செய்திகள் வருகின்றன. ஒட்டுமொத்தமாக இந்த மாநாட்டை எப்படியாவது கொலைத்து விட வேண்டும் என்கின்ற விடயத்தில் மிக தெளிவாக ஒரு குறிப்பிட்ட கட்சியை சார்ந்தவர்கள் செயல்பட்டிருக்கிறார்கள் என்கின்ற விடயம் தொடர்ச்சியாக பல மட்டங்களில் பதிவு செய்யப்படுகின்றது. அதுபோல நேற்று மதுரை நீதிமன்றம் ஒரு உத்தரவை பிறப்பிக்கின்றது. இன்று இரவுக்குள் அனைத்து பாதைகளும் அகற்றப்பட வேண்டும் என்கின்ற ஒரு உத்தரவை பதிவிடுகின்றது. இதற்கு முன்பு பல கட்சிகளின் மாநாடுகள் நடைபெற்றிருக்கின்றன. அப்படியெல்லாம் இப்படி ஒரு நெருக்கடிகள் ஏற்பட்டிருக்கிறதா என்கின்ற கேள்விக்குள் போகின்ற பொழுது இல்லை என்கின்ற ஒரு களம்தான் பதிவாகின்றது. மாநாட்டில் குறிப்பிட்ட அளவை விட மிக அதிகப்படியான அளவிற்கு தொண்டர்கள் திரண்டார்கள் என்பது வரலாற்று புதுமையாக இருக்கின்றன. கூட்டத்தை பார்க்கின்ற பொழுது இப்படி ஒரு கூட்டம் இதுவரை தமிழக அரசியல் களத்தில் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் எந்த தலைவர்களுக்கும் கூடவில்லை என்பது பதிவாக இருக்கின்றது. மேடையில் அமைக்கப்பட்டிருந்த அந்த அலங்காரங்கள், மேடையில் இருந்த அந்த ஒழுங்கு நடைமுறைகள், இவைகள் அனைத்துமே வியப்பின் உச்சாணிக்கு அழைத்து செல்லக்கூடிய ஒரு களத்தை எடுத்திருந்தது. இன்னொரு பிரதான விடயத்தை மையப்படுத்திய கருத்துக்களை நாம் பேச வேண்டியது இருக்கின்றது. அது மேடையிலே பேசிய அந்த கட்சியின் தலைவர் விஜய் அவர்கள் எடுத்து வைத்த கருத்து. பாரதிய ஜனதா கட்சியும் திராவிட முன்னேற்ற கழகத்தையும் நேரடியாக தன்னுடைய கருத்து மோதல்களில் தாக்கு தாக்கு என்று தாக்கிவிட்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். பிரதமர் மோடி அவர்களுக்கு அவர் பல கேள்விகளை வைத்தார். அதிலே ஒரு சில கேள்விகள் அதிர்வலைகளை ஏற்படுத்தின. நீங்கள் பொதுவாக எல்லா மக்களுக்கான பிரதமர் என்கின்ற அடிப்படையில் தான் உங்களை தேர்ந்தெடுத்தார்கள். ஆனால் நீங்கள் சிறுபான்மையினரை அழிக்கக்கூடிய ஒரு களத்தை எடுத்துக்கொண்டு பயணிப்பது ஏன், அதற்கான விளக்கத்தை சொல்ல முடியுமா என்று விஜய் அவர்கள் கேள்வியை எழுப்பிய பொழுது உயர்ந்த கரகொலிகள் அந்த அரங்கத்தையே அதிர வைத்தது என்பதுதான் நிஜம். அதுபோல நீட்டு தேர்வை நீக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையும், எங்களுடைய தமிழ் மீனவர்கள் சுட்டுக் கொல்லப்படுகின்றார்கள், எனவே கச்சத்தீவு மீட்கப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கையும் மத்திய அரசை நோக்கி விஜய் அவர்கள் வைத்த பொழுது அது அதிர்வலைகளை ஏற்படுத்தின.
அதுபோல மாநில அரசை மையப்படுத்தியும் விஜய் அவர்கள் எடுத்த கருத்துகள் ஒரு பரபரப்பான ஒரு கருத்துகளாக இருந்தது என்பதை விட திமுகவிற்கும் தாவேக்காவிற்கும் இடையேதான் நேரடி போட்டி என்கின்ற பொழுது அனைத்து கட்சிகளையும் புறந்தள்ளிவிட்டு தான் ஒரு வெற்றி வேந்தனாக முன்னேறுகிறார் என்பதை பறைசாற்றக்கூடிய ஒரு களமாக அமைந்தது. விஜய் அவர்கள் பேசிய கருத்துகள், அவர் பாடிய பாடல்கள், அவர் எடுத்து வைத்த கருத்தாக்கங்கள் இவைகள் அனைத்துமே அதிர வைத்தது என்பதை நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியது இருக்கின்றன. என்னன்றி கொண்டார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய்நன்றி கொன்ற மகற்கு என்கின்ற ஒரு திருக்குறள் ஒன்று உண்டு. விஜய் அவர்கள் தன்னுடைய ஆரம்ப கட்ட காலங்களில் திரைப்படங்களில் தனக்கான அறிமுகம் கிடைக்க வேண்டும் என்கின்ற நிலை இருந்த சூழலில் விஜயகாந்த் அவர்கள் விஜய் அவர்களோடு இணைந்து நடித்து அதற்கான ஒரு களத்தை உருவாக்கி இருந்தார். அந்த விஜயகாந்த் அவர்களுக்கு ஒரு நன்றி செய்ய வேண்டும் என்கின்ற வெளிப்பாட்டை இந்த மேடையில் விஜய் அவர்கள் எடுத்து வைத்த கருத்துகள் ஒரு பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தின என்பதைத்தான் நாம் இங்கு பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. மதுரை அதாவது அதிர்ந்த ஒரு கரவொலி என்றால் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை மையப்படுத்தி விஜய் அவர்கள் எடுத்து வைத்த கருத்துகள் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. அதுபோல தமிழக முதலமைச்சர் அவர்களை அங்கிள் என்று விஜய் அவர்கள் அழைத்த பொழுது ஒரு புதிய பாணியாக அந்த அழைப்பு இருந்தாலும் விஜய் அவர்கள் கேட்ட கேள்விகள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கன்னங்களில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கும் என்பதாகத்தான் நம்மால் பார்க்க முடிகின்றது. விஜய் அவர்களுடைய கட்சியின் இந்த மாநாடு பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது என்பது மட்டுமல்லாமல் தமிழக அரசியல் களத்தில் விஜய் அவர்கள் கோட்டைக்குள் செல்வதற்கான கதவு திறக்கப்பட்டு விட்டது என்பதை பறைசாற்றி இருக்கிறது. இதுவரை கூட்டணி விடயங்களை மையப்படுத்தி பேசப்பட்டு கொண்டிருந்த செய்திகளுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளியை வைத்திருக்கின்றார் விஜய் அவர்கள். எங்களை பொறுத்த மட்டில் கூட்டணி என்பதில்லை, நாங்களே தலை தனித்து அல்லது சிங்கங்கள் நாங்கள் தனித்தும் பயணிக்க முடியும், கூட்டத்தோடும் எங்களால் பயணிக்க முடியும் என்பதை எடுத்து வைத்து இனிமேல் எங்களை தேடி யார் வருகிறார்களோ அவர்களோடு நாங்கள் கூட்டணி பேசிக்கொள்கிறோம், அவர்களுக்கு நாங்கள் ஆட்சியில் பங்கு கொடுப்போம் என்று அவர் பகிரங்கப்படுத்தி இருக்கக்கூடிய விடயங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தோடும் அனைத்திந்திய முன்னேற்ற கழகத்தோடும் இணைந்து பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய பல கட்சிகளிடம் ஒரு கலக்கத்தை ஏற்படுத்தி இருக்கின்றன. அவர்கள் தங்களுடைய மூட்டை முடிச்சுகளோடு விஜய் அவர்கள் பக்கம் சாய்வதற்கான களங்கள் உருவாகி இருக்கிறது என்பதைத்தான் இந்த மேடையில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய செய்திகள் எடுத்து வைத்திருக்கிறது என்பதை நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது.
பாக்கியராஜ் அவர்கள் ஒரு குறிப்பிட்ட திரைப்படத்தில் ஒரு பாடல் ஒன்று எழுதியிருப்பார். ஒரு நாயகன் உருவாகிறான் என்கின்றது அந்த பாடல். ஏறக்குறைய இன்று ஒரு முதலமைச்சர் உருவாகிவிட்டார் என்பதை பறைசாற்றி இருக்கிறது விஜய் அவர்களுடைய இரண்டாவது மாநாடு. அவருடைய கட்சி தொண்டர்கள் கொண்டிருந்த அந்த வேகம், அவர்களிடம் இருந்த அந்த ஒரு எதிர்பார்ப்பு, நாங்கள் எங்கள் தலைவனுக்காக எதையும் செய்வதற்கு தயாராக இருக்கிறோம் என்று அவர்கள் மனதிற்குள் எழுப்பியிருந்த அந்த பேரிரச்சல், இவைகள் அனைத்தையும் வைத்து பார்க்கின்ற பொழுது தமிழக அரசியல் களத்தில் விஜய் அவர்களை புறந்தள்ளிவிட்டு ஆட்சி பீடத்தில் ஏறிவிடலாம் என்று கனவு கண்டு கொண்டிருக்கக்கூடிய பல கட்சிகள் முகவரியை இழந்துவிட்டு சென்றுவிடும் என்பதைத்தான் இந்த மாநாடு பதிவு செய்திருக்கின்றது. அதுபோல இந்த மாநாட்டில் பேசிய மற்ற தலைவர்கள் அனைவருமே அளவறிந்து என்ன பேச வேண்டுமோ அந்த விடயங்களை மிக தெளிவாக பேசினார்கள் என்பதுதான் நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. ஒரு மாநாட்டில் ஒரு முதன்மையான தலைமைகள் என்ன கோணத்தில் பயணிக்க வேண்டும், இந்த மாநாட்டை எப்படி உருவாக்க வேண்டும் என்கின்ற திட்டமிடுதலை அர்ஜுன் ஆதவ், புஸ்ஸி ஆனந்த் அவர்களுடைய தலைமையில் மிக தெளிவாக அவைகள் உருவாக்கப்பட்டு இருந்தது என்பது நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. வெளியே தெரிந்து கொண்டிருக்கக்கூடிய முகம் ஒருபுறம் இருக்கக்கூடிய நேரத்தில் பின்னணியில் இருந்து செயல்படக்கூடிய ஒருவராக ஜான் அவர்களுடைய செயல்பாடும், அதுபோல இந்த மாநாட்டை தொகுத்து வழங்கி இருக்கக்கூடிய ராஜ்மோகனுடைய ஆரம்ப கட்ட அந்த பேச்சு எழுப்பியிருந்த தொண்டர்களுடைய தாக்கங்களும், இவைகள் அனைத்தையும் வைத்து பார்க்கின்ற பொழுது விஜய் அவர்கள் ஒரு பெரிய படையோடு தன்னுடைய களத்தை தயார் செய்து விட்டார் என்பது நமக்கு தெளிவாக தெரிகின்றது. நிர்மல்ராஜ், அருண்ராஜ் IARS போன்ற பலர் அதிர்வலைகளைத்தான் ஏற்படுத்தி இருக்கிறார்கள் என்பது இந்த மாநாடு எடுத்து வைக்கக்கூடிய களமாக இருக்கின்றது. விஜய் அவர்களுடைய கட்சி எழுப்பி இருக்கக்கூடிய இந்த அதிர்வலைகள் கோட்டையிலே தவெகவின் கொடி பறப்பதற்கான ஒரு களத்தை கொண்டதாக மாற்றிவிட்டது என்பதுதான் நிஜம். காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பம்.